செப்டம்பர் இருபத்தி ரெண்டிலிருந்து இந்தியா முழுவதும் ஐந்து சதவீதம், பதினெட்டு சதவீதம் இரண்டு வரிகள் மட்டுமே ஜிஎஸ்டியில் உள்ளது. சில போதைப் பொருட்கள் மட்டும் ஐம்பத்தி ரெண்டு சதவீத வரியில், நாற்பது சதவீத வரியில் உள்ளது. ஆகவே பெருமளவு விலைகள் குறையும். பெரும்பாலான பொருட்களுக்கு ஐந்து சதவீதத்திலிருந்து ஜீரோவாகவும், பனிரெண்டு சதவீதத்து வரி அனைத்தும் ஐந்து சதவீதமாகவும், பதினெட்டு சதவீத வரி நேரடியாக ஐந்து சதவீதமாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. இருபத்தெட்டு சதவீதம் வரி அனைத்தும் பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியாவின் தொழில் புரட்சி ஏற்படும். எல்லா விதமான ஜிஎஸ்டியிலும் ஒற்றை ஒற்றை எண்ணில், அதாவது ஜீரோவிலிருந்து ஒன்பது சதவீதத்துக்குள் இருக்கின்ற நாடுகள் மாபெரும் முன்னேற்றம் அடைகின்றன. அந்த வரிசையில் இந்தியாவும் இணைய விரைவில் இணைய என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது ஐந்து பதினெட்டு இருக்குது. அடுத்த ஆண்டு ஐந்து ஒன்பதாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் இந்தியாவினுடைய தொழில்துறை, விவசாயத்துறை அனைத்தும் முன்னேற்றம் அடையும். நூறு ரூபாய்க்கு தற்சமயம் ஐந்து ரூபாய், பதினெட்டு ரூபாய் என்ற ஒரு வட்டி போன்றுதான் இந்த ஜிஎஸ்டி உள்ளது. இதை நூறு ரூபாய்க்கு ஒன்பது ரூபாய் அதிகபட்சம், குறைந்தபட்சம் மூன்று ஆறு என்று மாற்றினால் மாபெரும் புரட்சி ஏற்படுத்தும், இந்தியாவுடைய வளர்ச்சி அடையும். இதை ஐக்கிய ஜனதாதளம் வரவேற்கிறது. ஆக விரைவில் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு முதல் இது ஐந்து பதினெட்டு ஜிஎஸ்டி வரி விகிதங்கள் நடைமுறைக்கு வருவதால் மிகப்பெரிய ஒரு ஏற்ற இறக்கங்களும் ஏற்படும். சில பொருட்களுடைய விலை பதினெட்டில் மாறியிருப்பதனாலும் சற்று பிரச்சனை இருக்கும். ஆனால் இருபத்தெட்டில் இருந்தது ஐந்தில் வந்து உள்ளது, பதினெட்டில் வந்து உள்ளது. ஆகவே அதிகபட்சமான பயன் மக்களுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் இடுங்கள், பெல் பட்டனை அழுத்தவும்.